வாழ்க்கை நம்மை காயப்படுத்துபவர்கள் இருந்தாலும் அவர்களை எதிரியாக மனசில் வைத்துட்டா அது அவர்களுக்கு வழி தராது, நமக்கு தான் வழி தரும். அதனால தான் சாணக்கியர் சொல்கிறார், எதிரியை நினைக்காதே, ஆனால் அவர் அறியாமல் இருக்காதே. இன்று இந்த வீடியோவில் சாணக்கியன் எப்படி ஒரு எதிரியை பார்க்கிறான், அவன் வாழ்க்கை முறை எதிரி என்ற எண்ணம் எப்படி மாறுது, இதை முழுமையாக புரிந்து கொள்வோம். பார்ட் ஒன், சாணக்கியர் யாரையும் எதிரி என்று நினைக்காது ஏன்? சாணக்கியர் ஒருபோதும் யாரையும் தனிப்பட்ட எதிரியாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் எதிரி என்று நினைப்பது உணர்ச்சி, ஆனால் யார் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பது அறிவு. ஒருவரை எதிரி போல வைத்துவிட்டால் நம்முடைய மனசக்தி, நேரம், அமைதி எல்லாம் வீணாகிறது. சாணக்கியரின் கொள்கை avoid emotionals enemy, observe practical dangerous. அதாவது ஒருவரின் செயல் உனக்கு பாதிப்பு தந்தால் அவரை உணர்ச்சிமயமான எதிரி என்று நினைக்காதே, அவரை எச்சரிக்கை குறி என்று நினை. பார்ட் டூ, சாணக்கியன் எதிரியை எப்படி கவனிப்பான்? சாணக்கியன் எதிரியை வெறுப்பதில்லை, அவரை படித்து கொள்வான். அவர்கள் என்ன நினைப்பார்கள், எப்படி நடத்துவார்கள், எங்கே தவறுவார்கள், அவர்களின் பலம் பலவீனம் என்ன, அந்த தகவலை பயன்படுத்தி உன் பாதையை பாதுகாத்து, அதுதான் சாணக்கியன் முறை. அதாவது அவாய்ட் ஹேட்ரட், யூஸ் விஸ்டம், உணர்ச்சிக்கு பதிலாக அறிவு. பார்ட் த்ரீ, சாணக்கியன் சொன்ன நாலு விதமான எதிரிகள். ஒன்று, நேரடி எதிரி, உனக்கு நேரடியாக தகாத வார்த்தை பேசுபவர். ரெண்டு, மறைமுக எதிரி, முன்னாடி நல்லவர் போல் இருந்தாலும் பின்னாடி கேடு செய்பவர். மூணு, பொறாமை எதிரி, உன் வளர்ச்சியை பார்த்து தாங்க முடியாதவர். நாலு, பார்வை எதிரி, உன் தவறுகளை மட்டும் பார்க்கிறவர். சாணக்கியன் இவர்களோடு உள்ளுக்குள் சண்டை போட மாட்டான். அதற்கு பதிலாக என்ன பண்ணுவான்? டிஸ்டன்ஸ் வைத்து நடப்பது. அவர்களில் பலவீனத்தை புரிந்து கொள்வான். அவரை பற்றி உண்மையான தகவலை மட்டும் மனதில் வைத்திருப்பான். ஆனால் ஒருபோதும் வெறுப்பு வைத்து கொள்ள மாட்டான். பார்ட் ஃபோர், எதிரி நினைத்தால் நமக்கு நடக்கிற மூணு பெரிய நஷ்டங்கள். ஒன்று, மன எடுக்கு, நினைச்சா மனசு வலிக்கும், வலி போக மாட்டாது. ரெண்டு, நேரம் வீணாகும். யாரையும் எதிரியாக நினைப்பது ஒரு மன வேலை, அது நம் நேரத்தை துரத்திடும். மூணு, திறமை குறைவு. மனசு கோபத்தில் இருக்கும்போது நம்முடைய அறிவு வேலை செய்யாது, தவறான முடிவுகள் வரும். அதனால தான் சாணக்கியன் சொல்கிறார், the real வெற்றி is in the controlling the mind, not the enemy.
பார்ட் ஃபைவ், சாணக்கியன் எப்படி வாழ்க்கையை அமைதியாக நடத்துவான்? சாணக்கியனால் வாழ்வில் அமைதி பெற முக்கிய காரணம் ஒன்றுதான். எவரும் எனக்கு எதிரி இல்லை, ஆனால் எவரது செயலும் எனக்கு பாடம்தான். அதாவது ஒருவன் உன்னை காயப்படுத்தினால் அதிலிருந்து பாடம் எடு, ஆனால் அதனால் அவரை எதிரி என நினைக்காதே. தவறான நடத்தை இருந்தால் தூரமாக இரு. நம்பிக்கை இல்லாதவர்கள் இருந்தால் ரகசியம் சொல்லாதே. பொறாமைப்பட்டவர் என்றால் உன் வெற்றியை சத்தமாக சொல்லாதே. இது எல்லாமே அறிவு, அதிர்ச்சி, கோபத்துக்கும் இடமில்லை. பார்ட் சிக்ஸ், சாணக்கியன் முறை. எதிரியை எப்படி வெல்வது? சாணக்கியனுக்கு எதிரியை வெல்வது ஒரு சக்தி இருந்தது. அமைதி, அறிவு, தூரம். அமைதி, எதிரியின் கோபத்துக்கு நாம் கோபமாக நடந்தால் அவர்தான் ஜெயிப்பார். அறிவு, அவர் பலவீனத்தை அறிந்தால் உன் வலிமை பெருகும். தூரம், பாதிப்பான நட்பை துண்டித்தால் வாழ்விலே பாதிப்பு குறையும். சாணக்கியன் சொன்னது, ஒரு அமைதியாக இருந்தால் எதிரி நீ விழுந்து விட்டாய் என்று நினைப்பான். ஆனால் உண்மையிலேயே நீ மேலே ஏறி கொண்டுதான் இருக்கிறாய். எண்டிங் பாயிண்ட், மனசை சுத்தமாக பண்ணிக்கோ. யாரையும் எதிரியாக நினைக்காதே. அப்படி நினைச்சா அது நமக்கு மட்டும்தான் காயம். சாணக்கியன் போல நினை, எனக்கு எதிரி இல்லை, எனக்கு பாடம் சொல்லித் தருபவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். அந்த மனநிலை வந்துட்டா வாழ்க்கை முழுவதும் அமைதி, வளர்ச்சி, வெற்றி இவை தானாக வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ZoneNJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள்.